வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் ரொம்ப சீக்கிரமாகவும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையாக ஸ்பைசியான காளான் பெப்பர் செமி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ரெண்டு டீஸ்பூன் முழு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து வறுத்துக்கலாம். தீயை குறைவாக வச்சு மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதில் ஒரு பீஸ் பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்து நைஸாக திரித்து எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை குழைவாக வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஃபுல் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இரநூறு கிராம் காளானை சேர்த்து கலந்து விட்டுறலாம். தீயை குறைவாக வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு, திறந்துடலாம். வறுத்து திரிச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை குறைவா வச்சு மூடி அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு, திறந்துடலாம். மல்லி இலை தூவிடலாம். ஒருக்க கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சுவையாக ஸ்பைசியான காளான் பெப்பர் செமி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.